அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 40 ஹதீஸுகள். ஹதீஸ் 4. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம மன் அஹப்ப லில்லாஹி வ அபகல லில்லாஹி வ அஅதா லில்லாஹி வ மனஅ லில்லாஹி ஃபகத் இஸ்தக்மலல் ஈமான. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், ஒருவர் அல்லாஹ்வுக்காகவே நட்பு கொள்கின்றார், அல்லாஹ்வுக்காகவே பகைமை பாராட்டுகின்றார், அல்லாஹ்வுக்காகவே கொடுக்கின்றார், அல்லாஹ்வுக்காகவே கொடாதிருக்கின்றார் என்றால் அவர் தமது ஈமானை, நம்பிக்கையை நிறைவு செய்தவர் ஆகின்றார். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட நம்ம நட்பு வச்சுக்கிட்டாலோ அது அல்லாஹு தாலாவுக்காக மட்டும்தான் வச்சுக்கணும். உதாரணமாக ஒரு மனிதர் நல்ல மனிதராக இருக்கிறாங்க, அதாவது அல்லாஹு தாலா மேலே அதிக ஈமான் உள்ளவங்களாக இருக்கிறாங்க, நல்ல அமல்கள் செய்கிறாங்க, தான தர்மங்கள் அதிகமாக செய்கிறாங்க, அவங்கக்கிட்ட நல்ல குணங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அப்படிப்பட்டவங்களுடைய நட்பும் உறவும் நமக்கு கிடைச்சதுன்னா அதை அல்லாஹு தாலாவுக்காக நம்ம ஏற்றுக்கணும். அதுக்கு பேர் தான் அல்லாஹு தாலாவுக்காக நட்பு கொள்வது. அல்லாஹு தாலாவுக்காக பகைமை பாராட்டுறது அப்படின்னா, இப்போ நமக்கு எவ்வளோ தான் நெருங்கிய நண்பராக இருந்தாலும் கூட அவங்க ஹராமான வழியில் செல்கிறாங்க, அவங்கக்கிட்ட தீய குணங்கள் அதிகமாக இருக்குது, அவங்கக்கிட்ட ஈமான் இல்லை, அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம நட்பு வச்சுக்க கூடாது அல்லாஹு தாலாவுக்காக. அதே மாதிரி தான் ஒருத்தருக்கு ஒன்று கொடுத்தாலும் அல்லாஹு தாலாவுக்காக மட்டும்தான் கொடுக்கணும். பெருமைக்காகவோ பிற மனிதர் பார்க்கணும் அப்படிங்கிற பார்வைக்காகவோ கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி தான் அல்லாஹு தாலாவுக்காக கொடுக்காம இருக்கிறது அப்படின்னா, இப்போ ஹராமான விஷயத்தில் ஒரு உதவி கேட்குறாங்க அப்படின்னா நம்ம அதை அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அல்லாஹு தாலாவிற்காக. இப்படிலாம் யார் இருக்கிறாங்களோ அவங்க தமது ஈமான, அதாவது அல்லாஹு தாலா மேலே இருக்கிற நம்பிக்கையை முழுமையாக நிறைவு செய்தவங்களாக ஆகின்றாங்க என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.